நமஸ்காரம். திருப்பாவை pasuram 30. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலர் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன அங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கி பறை சுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய்.
pasuram 30. தமிழர்த்தம். அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன்கள் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்துடைய பெரியாழ்வாரின் பெண்ணான Andal இனிய தமிழ் 30 பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இதனை பாடியவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர். Pasuram 30, English meaning. Thus the gopis who are shining moon-like faced attained moksha by approaching the Lord, who is called as Madhavan and Keshavan. That story of their attaining moksha is told by Kodhai, who is the daughter of priest who used to wear the garlands prepared with basil leaves and lotus beads around his neck. Whoever recites this garland of ancient Tamil song, especially recited in groups, honestly without any break, will obtain eternal bliss, now itself and thereafter, through the overwhelming grace of that Lord, who has beautiful eyes with the red hue and divinely faced and glorious with all good qualities.
Thank you. Please subscribe our channel and support us.